உன் கட்சி தலைவர் எந்தவித நிவாரணமும் கொடுக்கல, ஒரு அறிக்கை கொடுக்கல, நேரில் போய் பார்க்கல, கட்சி தலைவரும் போகல, கட்சியோட எந்த நிர்வாகிகளும் போகல, எல்லாரும் எஸ்கேப் ஆகி அண்டர் கிரவுண்டு மோடுக்கு போயிட்டாங்க. அதாவது கிட்டத்தட்ட தலைமறைவாயிடுச்சு கட்சியை. இந்த கண்டிஷனில் இங்கே உட்காந்து வெக்கமே இல்லாமல் கொண்டாடுறீங்களே, இது மாதிரி உன் வீட்டில் ஒரு நிகழ்வு நடந்திருந்தால் நீ உட்காந்து ஆயுத பூஜை கொண்டாடுவியா? ஒரு ஸ்டாண்டில் இருக்கிறவனே சொல்லுவான்ல, ஏப்பா அவங்க வீட்டில் ஒரு துக்க சம்பவம் நடந்து போச்சுப்பா, அவர்கிட்ட பணம்லாம் கேட்காதீங்க, நம்ம பார்த்துக்கலாம் விடுங்க அப்படின்னா அந்த ஒருத்தரை மட்டும் விட்டுட்டு தனியாக பார்த்துப்பாங்க. இன்னும் சொல்லப்போனால் இன்னும் நல்ல மனம் கொண்டவர்கள் என்ன பண்ணுவாங்க, அந்த வருஷம் அந்த ஸ்டாண்டில் ஆயுத பூஜை கொண்டாட மாட்டாங்க. இப்போ நம்ம கூட இருக்கிற ஆள்பா அவங்க வீட்டில் இது விழுந்திருக்கு, நம்ம போய் இப்போ உட்காந்து ஆயுத பூஜையெல்லாம் பண்ணிட்டு நல்லா இருக்காதுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த கட்சிக்காரர்களெல்லாம் நீங்கள் யாராக பார்க்குறீங்க? யாரோ சம்மந்தம் இல்லாத கரூர்காரன் அப்படின்னு பார்க்குறீங்களா? அவனும் உங்கள் கட்சிக்காரன் தானே. கட்சி கொடியெல்லாம் கட்டி வச்சுருக்கீங்கல்ல உள்ள. இது என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரிலங்க. இது ஒரு அரசியல் கட்சியாக இருந்தால் இதெல்லாம்.